பூஜை நடந்துட்டு இருக்குது. அலங்காரத்தை உங்களுக்கு காட்ட போகிறாங்க. குருவே சரணம். நீங்கள் முன்ன பார்த்தது அபிஷேகங்கள், இப்போ வந்து ஆராதனை பூஜைகள். யாருக்கும் அர்ச்சனை பண்ணிருக்கிட்டே கொஞ்சம் வந்து நின்னுங்க, அர்ச்சனை பண்ணிட்டு அப்புறமா. மரகதலிங்கத்துக்கும் ஸ்படிகலிங்கத்துக்கும் அலங்காரம் நடந்திருக்கு பாருங்க. குருவே சரணம். பகவான் வேடிப்பனுக்கு அலங்காரம் இருக்கு. குருவே சரணம். இன்னைக்கு வந்து கேவி மருத்துவமனை எம்டி மேம், கலாவதி மேமுடைய உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக, இளங்கோ டாக்டர் ஐயாவுடைய உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக அக்குடும்பத்தினர் இன்னைக்கு இந்த பூஜைகளை ஏற்பாடு செய்திருக்காங்க. கேவி மருத்துவமனை மேலும் மேலும் வளரணும், அதில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும். கலாவதி மேமுக்கு உடல் நல்ல வளம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று தீர்காயுளோடு இருக்கணும். இளங்கோ டாக்டர் ஐயாவுக்கு உடல் ஆரோக்கியம் பெற்று அவர் நினைச்ச சாதனைகள்லாம் சாதிக்கணும்னு சொல்லி இறைவனை நாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அவரை சார்ந்து கூட வந்தவங்க அனைவருக்கும் உடல் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் நல்ல உடல் வளர்ச்சியோடு அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி நம்ம இறைவனை வேண்டிக்கிறோம். குருவே சரணம். அனைவரும் அனைத்து புகழும் கிடைக்க இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டுமே நடக்கும். நான் லைவ் இப்போ முடிக்கிறேன். எல்லாரும் ஆராதனை பண்ணிக்கங்க. குருவே சரணம். எந்த ஆலயம் சென்றாலும் கையில் இருக்கும் போனை கீழே வைத்துவிட்டு வழிபாடு செய்வதே உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். குருவே சரணம். தீர்க்க ஆயுஷ்மான் பவ. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க ஐயனுடைய அருள் உங்களுக்கு உண்டு.